ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Joshi James Chulliparambil. மேஜோக மணிகிருஷ்ணന്റെ தமிழ் பைபிள் கதையிലേക്ക് உங்கள் அனைவரையும் வருக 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 என்று அன்புடன் வரவேற்கிறேன். எபிசோட நாலு, தாழ்ந்த நிலத்திலே தான் நீரோடும். இது ஒரு அடிம எஜமானன், அதாவது அடிம உடம തമ്മിലുള്ള பாசம், நேசம், கருணை, கருதல் இதெல்லாம் சேர்ந்து வந்த ஒரு கதை. என்னோட கதைக்கு குரலும் மொழிமாற்றமும் செய்தது சோபா ஜோலி, நீலங்காவு, கோயம்புத்தூர். என்னோட கதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட கதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் லிங்க் பண்ணி கொடுங்க. கதையிലേക്ക് கடக்கலாமா?
திரு Joshi James Chulliparambil எழுதும் பைபிள் கதைகள் எபிசோட் நான்கு. தாழ்ந்த நிலத்திலேதான் நீர் ஓடும். சரியாக கூறினால் ஓர் அடிமையாக இருந்த எனக்கு ஸ்தேவான் என்ற பெயர் அளித்தது என்னுடைய எஜமானனே. அவருடைய மாளிகையில் எந்த நாள் நான் வந்து சேர்ந்தேன் என்பது கூட எனக்கு ஞாபகமில்லை. எனக்கு நினைவு தெரிந்த நாட்கள் முதல் நான் இங்கே இருக்கிறேன். மாளிகையில் அங்குமிங்கும் சில வேலைகளை செய்து கொண்டு நான் என்னுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்தி வந்தேன். ஆனால் இன்றைக்கு நான் என்னுடைய எஜமானனின் வலதுகை என்று கூறுவதில் தவறொன்றுமில்லை. அது மட்டுமல்லாமல் அவரது பயணத்தில் துணையாகவும் ஒரு கை தாங்கலாகவும் எப்போதும் காத்து பராமரிப்பதிலும் நான் அவருடன் இருப்பேன். எப்படியானாலும் எனக்கு வேறு ஒரு சிறப்பான வேலை கூட உண்டு. சிறு வயது முதலே தொடங்கி செய்வது அது. இன்றும் நான் அதை தொடர்கிறேன். மாளிகைக்கு தேவையான சுத்தமான தண்ணீர் தாழ்வாரத்தில் அமைக்கப்பெற்றுள்ள பொதுவான கிணற்றிலிருந்து இறைத்து எடுக்க வேண்டும். கிழக்கு திசையில் சூரியன் உதித்து வரும் முன்பே நான் அந்த கிணற்றின் அருகில் செல்வேன். சுற்றிலும் மிகவும் காலியாக இருக்கும். என்னுடையது ஒரு பெரிய குடம், காண்பதற்கு மிக பெரியதாக இருக்கும்.
நிறைந்த குடம் கொண்டு வேகம் நடப்பேன். நடையல்ல, அதை ஓட்டமென்றே சொல்லலாம். நான்கு முறை கொண்டு எல்லா பரணிகளிலும் தண்ணீர் நிறையும். எஜமானனின் தாயும் எஜமானனும் பல முறை வேண்டாம் என்று கூறியும் நான் இந்த செயல் மிக மகிழ்ச்சியுடன் இன்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் தாகம் தீர்க்கும் தண்ணீர் அல்லவா உயிர் வாழ்வின் அடிப்படை காரணம். என்னுடைய எஜமானனை குறித்து கூறினால் அவர் ஒரு ரத்தின வியாபாரி. நல்ல நல்ல ரத்தினங்களை தேடி தொலை தூரம் பயணம் செய்வது அவரது வழக்கம். இந்த பயணங்கள் எல்லாம் எனக்கு மிகவும் பிடித்தவை. இரண்டு குதிரைகளை பூட்டிக்கொண்ட ரதத்தின் சாரதி நானே. ரத்ன வியாபாரியான அவருக்கு விரோதிகள் சுற்றிலும் நிறைய இருந்தனர். ஆனாலும் நான் அவரை யாருக்கும் விட்டுக் கொடுத்ததில்லை. எங்களுடைய பயணங்களில் பல பொழுதும் பெரிய மக்கள் கூட்டங்களின் முன்னில் சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை காண்பதுண்டு. அப்பொழுதே எங்களுடைய பயணத்தை அங்கேயே நிறுத்திவிடுவோம். ஆனால் எப்பொழுதும் நாங்களே பின்வரிசையில் அமர்ந்திருப்போம். என்றாலும் அவருடைய கடைசி வசனங்கள் வரை நாங்கள் கேட்டிருப்போம். அது எப்பொழுதும் எங்களுடைய காதுகளில் முழங்கிக் கொண்டிருக்கும். அங்கே தூரத்தில் ஒரு நிழலுருவம் போலவே இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு காண முடிந்தது. என்னுடைய எஜமானன் தாழ்மையுடன் இவ்வாறு கூறுவார், கடவுளின் கருணை இருந்தால் தான் குருவை அருகில் காண முடியும். ஒரு நாள் யோர்தான் ஆற்றிலிருந்து திருமுழுக்கு பெற்றுக் கொண்டிருக்கும் மக்கள் கூட்டத்தை நாங்கள் கண்டோம். திடீரென்று நாங்கள் பயணத்தை முடித்துவிட்டு ஆவேசத்துடன் திருமுழுக்கு பெற தயாரான போதிலும் மக்கள் பெருக்கத்தினால் அது நிறைவேறாமல் நிராசையுடன் திரும்பி வர வேண்டிற்று. ஆனால் இன்று பாஸ்கா தொடங்கப் போவதினால் தண்ணீர் இறைக்கும் வேலையை சீக்கிரமே நான் தொடங்கினேன். மிக அவசரப்பட்டு வேகமாகச் சென்றேன். இரண்டு நாட்களுக்கு தேவையான தண்ணீர் சேகரித்து வைக்க வேண்டும். கடைசி குடமும் தோளில் ஏற்றி நடக்கும் பொழுதுதான் எனக்கு எதிரே வந்த இரண்டு பேர் என்னை பார்த்ததும் அவர்கள் என்னுடன் சேர்ந்து நடப்பதற்கு தொடங்கினார்கள். பழக்கமில்லாத அவர்களிடம் நான் கேட்டேன், எனக்கு உங்களை யார் என்று புரியவில்லை. அவர்கள் உடனே பதில் கூறினர், எங்களுக்கு உன்னை நன்றாகத் தெரியும், உன்னுடைய மாளிகைக்குத்தான் நாங்கள் வருகின்றோம்.
நான் மறுபடியாக கூறினேன். மகிழ்ச்சி மாளிகையின் முன் அவர்கள் நின்றனர். நான் உள்ளே சென்று கால்கள் கழுவுவதற்கான தண்ணீர் கொண்டு வந்தேன். நாங்கள் உள்ளே செல்ல ஆயத்தமான பொழுது திடீரென்று என்னுடைய எஜமானனும் அங்கே வந்தார். வந்தவர்கள் இயேசுவின் பெயரால் சமாதானம் வழங்கிக் கொண்டு கூறினார்கள், எங்களுடைய குருவிற்கு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்ய இந்த மாளிகையில் எங்கே விருந்தகம் என்று கேட்டபொழுது எஜமானனின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் இருந்தது. அவருடைய கண்கள் நிறைந்தன. தொடர்ந்து அவர் அவர்களை அன்போடு உள்ளறைக்கு கூட்டிக் கொண்டு சென்றார். பின்னில் நானும் சென்றேன். மிக பெரியதும் நல்ல வசதிகளும் உள்ள அறை. எஜமானன் கூறினார், பாஸ்கா விருந்து நாங்கள் இங்கேயே ஏற்பாடு செய்கிறோம். குருவும் சீடர்களும் இங்கே வந்தால் மட்டும் போதும். வந்தவர்கள் இரண்டு பேரும் மன திருப்தியுடன் எங்களுக்கு சமாதானம் வழங்கிக் கொண்டு திரும்பிச் சென்றனர். உடனே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மணி மாளிகையை உற்சவ கொண்டாட்டத்தின் அரங்காக மாற்றினோம். ஏனென்றால் எங்களுடைய வாழ்வின் குறிக்கோளாக இருந்தது குருவை அருகில் காண வேண்டும் என்பது. இன்று அது நிறைவேறப் போகிறது. தெய்வமே, நீர் என்னுடைய வீட்டிற்கு கடந்து வரும் அருகதை இந்த பாவிக்கு இருக்கிறதா? மார்க் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினாறு வரை இறைவாக்கியங்கள்.